திருச்சிக்கு மெட்ரோ ரயில் சேவை கொண்டுவர அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என trichy எம்பி துரை வைகோ பேசியுள்ளார். திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் துரை வைகோவிடம் ரயில்வே சார்ந்த கோரிக்கைகளை பொதுமக்கள் மனுவாக அளித்துள்ளனர். இது தொடர்பாக பேசிய அவர், மத்திய ரயில்வே அமைச்சர் மற்றும் ரயில்வே கோட்ட மேலாளர் ஆகியோரை சந்தித்து கோரிக்கை மனுக்கள் தொடர்பாக விவாதித்துள்ளதாக குறிப்பிட்டார். இதன் ஒரு பகுதியாக இன்று ரயில்வே சார்ந்த கோரிக்கை மனுக்களில் இடம்பெற்ற பகுதிகளுக்கு சென்று ஆய்வு மேற்கொண்டு பொதுமக்களையும் சந்தித்தார். அப்போது செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் பேசியபோது, திருச்சி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் ரயில்வே சார்ந்த கோரிக்கைகள் எனக்கு பொதுமக்கள் வாயிலாக வழங்கப்பட்டது. அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றும் விதமாக ரயில்வே அதிகாரிகளை சந்தித்து சாத்தியக்கூறுகளை விவாதித்து வருகிறேன் எனவும் குறிப்பிட்டார். அதேபோல திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் பகுதியில் உள்ள மேலகுமரேசபுரத்தில் ரயில்வே சப்வே அமைக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஆனால் அருகில் உய்யங்கொண்டான் வாய்க்கால் செல்வதால் இங்கு சப்வே அமைக்க இயலாத நிலை உள்ளது. அதற்கு பதிலாக ரயில்வே மேம்பாலம் அமைக்க சாத்தியக்கூறுகள் உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இது தொடர்பாக கோட்ட மேலாளரை சந்தித்து விவாதிக்கப்பட்டது. அவரிடம் பொதுமக்களின் கோரிக்கைகள் குறித்து பேசப்பட்டது எனவும் குறிப்பிட்டார். திருச்சிக்கு மெட்ரோ ரயில் சேவை சாத்தியக்கூறுகள் குறித்து கேட்டபோது, சென்னையில் தற்போது இரண்டாம் கட்ட மெட்ரோ அமைக்கும் பணியானது நடைபெற்று வருகிறது. அதற்கு ஒன்றிய அரசும் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. கோவை மற்றும் மதுரையில் மெட்ரோ ரயில் அமைக்கப்படும் என்ற அறிவிப்பு வெளியானது. ஆனால் திருச்சிக்கு அறிவிப்பு வெளியாகவில்லை. அமைச்சர் தங்கம் தென்னரசு கோவைக்கும் மதுரைக்கும் மெட்ரோ வரும்பொழுது நிச்சயமாக திருச்சிக்கும் கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்படும் என ஏற்கனவே அறிவித்திருந்தார். இதனை தமிழக அரசு மத்திய அரசுக்கு கோரிக்கையாக வைக்க வேண்டும் என நான் கோரிக்கையாக வைக்கப் போகிறேன் எனவும் துரை வைகோ குறிப்பிட்டார். ஏற்கனவே நாடாளுமன்ற கூட்டத்தில் திருச்சிக்கு மெட்ரோ ரயில் சேவை கொண்டு வருவதன் அவசியம் குறித்து விளக்கி பேசியுள்ளேன். நிச்சயமாக அதற்குண்டான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் உறுதியளித்துள்ளார்.
மாநகரில் பல்வேறு இடங்களில் ரயில்வே துறை சார்ந்த கோரிக்கைகள் எனக்கு கொடுக்கப்பட்டன, வழங்கப்பட்டன. அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றும் வகையில் கடந்த சில மாதங்களாக ரயில்வே அதிகாரிகளை சந்தித்து அதன் சாத்தியக்கூறுகளை பற்றி நான் விவாதித்தேன். சமீபத்தில் நடந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் கலந்து கொண்டு நம்முடைய ரயில்வே துறை அமைச்சர், ஒன்றிய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் அவரை சந்தித்து நமது திருச்சி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இந்த ரயில்வே துறை சார்ந்த கோரிக்கைகளை எங்கள் இயக்கத்தந்தை தலைவர் வைகோவுடன் சேர்ந்து நான் அதை வழங்கினேன். இதை நிறைவேற்றி தர வேண்டும். எங்களுடைய திருச்சி பகுதி மக்களின் ஓராண்டு, இரு ஆண்டு, 2 ஆண்டு கிடையாது, கிட்டத்தட்ட சில கோரிக்கைகள் எல்லாம் கிட்டத்தட்ட 15 வருடங்கள், 20 வருட கோரிக்கை. இதில் நீங்கள் கண்டிப்பாக என்னுடைய திருச்சி மக்களுக்காக நீங்கள் நிறைவேற்றி தர வேண்டும் என்று நான் ஒரு வேண்டுகோளை விடுத்தேன். அமைச்சர் அவர்களும் நான் கண்டிப்பாக என்னால் முடிந்தவரை அதை செய்கிறேன் என்று சொன்னார். அதில் குறிப்பாக இங்கே இந்த பகுதியில் மேல குபேரேஸ்வரன் பகுதியில் ரயில்வே இங்கே ஒரு ரயில்வே அண்டர் பிரிட்ஜ் சப்வே மாதிரி கேட்டிருந்தாங்க. ஆனா இங்க சப்வே வந்து செய்ய முடியாது. ஏன்னா பக்கத்துல உய்யகொண்டான் கால்வாய் இருக்கு. நாளைக்கு தண்ணீர் போக்குவரத்து இருக்கிறதுனால நாளைக்கு சப்வே பண்ணனா நாளைக்கு தண்ணி உங்களுக்கு சீப்பேஜ் இருக்கும், அதனால அது முடியாது. ரயில்வே ஓவர் பிரிட்ஜ் கண்டிப்பா அங்க கொண்டு வர முடியும்னு சொல்லிட்டு அதிகாரிகள் சொல்லியிருந்தாங்க. அது நேற்று டிஆர்எம் ரயில்வேஸுடைய டிஆர்எம் trichy டிஆர்எம் அவர்களை சந்தித்து நான் அமைச்சரிடம் கொடுத்த அந்த கோரிக்கைகளை பற்றி நான் விவாதித்தேன். அதில் நம்முடைய மேல குபேரேஸ்வரம் இந்த பகுதியில் உள்ள ரயில்வே ஓவர் பிரிட்ஜ் மற்றும் பல்வேறு இடங்களில் நான் அந்த வைத்த கோரிக்கைகளை பற்றி நான் அவரிடம் விவாதித்தேன். அவர் அதில் கண்டிப்பாக அதில் நான் கொடுத்த ஒரு கோரிக்கைகளில் கிட்டத்தட்ட ஒரு 60-70 விழுக்காடு அவர்கள் நிறைவேற்றி தருவதாக சொல்கிறார்கள். அவர் நிறைவேற்றி தருவதாக சொல்கின்ற அதை நான் கண்டிப்பாக அதோடு விட்டுவிடப் போவதில்லை. அதுக்குண்டான நிதியை அவர்கள் ஒதுக்க வேண்டும், துரிதமாக அதை செயல்படுத்த வேண்டும். நான் இந்த தொகுதி மக்கள், இந்த பகுதி மக்களுக்கு ஆதரவாக அவர்கள் கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் நான் செயல்படுவேன் என்று நான் இதை இந்த பகுதி மக்களிடம் நான் தெரிவித்து, நான் மற்ற சில இடங்களிலும் இது போன்ற இதை நான் கோரிக்கை வைத்த இடங்களுக்கு சென்று அந்த கோரிக்கை கொடுத்த மக்களிடம் நான் இதை பற்றி நான் பேசி வருகிறேன்.